நம்ம என்னதான் அப்ராட் வந்து சூப்பராக ஒரு வேலையில் ஜாயின் பண்ணி நல்ல ஒரு சேலரி கிடைச்சாலும் ஏதோ ஒன்று இழந்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அதே போல் என்னதான் நம்ம வந்து இங்கே வந்து ஒரு புதுசாக ஒரு ஃப்ரெண்ட்ஸ் பார்த்து அந்த ஃப்ரெண்ட்ஸ் கூட என்னென்ன தான் சுற்றினாலும் நமக்கு ஏதோ ஒன்று மறுபடியும் இழந்த மாதிரி ஒரு ஃபீல் ஆகிட்டு இருக்கும். அழகான சாப்பாடு வெரைட்டி வெரைட்டியாக சாப்பிட்டாலும் நம்ம ஊரில் சாப்பிட்ற ஒரு வேளை சாப்பாடு இங்கே வந்து வெரைட்டி சாப்பாடோட கிடைக்காதோன்னு தோணும். இந்த மாதிரி நம்ம பெரிய பெரிய மால்ஸ், பெரிய பெரிய ஷாப்பிங் சென்டர் எங்கே தான் போய் சுற்றினாலும் நம்ம ஃப்ரெண்ட்ஸு கூட சுற்றினது போல் இல்லையோன்னு ஒரு ஃபீல் கொடுக்கும். இந்த மாதிரி இந்த வெளிநாட்டு வாழ்க்கை என்னதான் லக்ஸுரியாக இருந்தாலும் செம்மையாக அழகாக நம்ம ஒரு பக்கம் ரசித்தாலும் ஏதோ ஒன்று மிஸ் பண்ணோங்கிற அந்த ஃபீல் வந்து எப்போவுமே நமக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்குது. அது என்னன்னு நம்ம என்னன்னு தேடி பார்த்தாலும் அது என்னன்னு கண்டே பிடிக்க முடியாது. ஸோ அந்த அளவுக்கு இருக்கும். அதுலேயும் இந்த மாதிரி வெளிநாட்டுக்கு வந்து என்னை போல் வந்து சின்ன குழந்தைங்கள்லாம் மிஸ் பண்ணி வரும்போது சின்ன சின்ன குழந்தைங்கள பார்த்தா கூட நம்ம குழந்தைங்க நம்ம பொண்ணு மாதிரியே தோணும். ஸோ அந்த அளவுக்கு ஒரு ஃபீல் கொடுக்கும் உண்மையாகவே. அதான் சொல்கிறேன்ல, ஓவராலாக சொல்ல போனால் இந்த வெளிநாட்டு லைஃப் பயங்கர லக்ஸுரி, பயங்கர சேலரி எல்லாமே இருக்கும். ஆனால் ஒன்றை மிஸ் பண்ணுறோம்.